Hi guys, welcome back to our channel. நான் வந்துட்டு ரொம்ப நேட்டிவ் ஊருக்கு போயிருந்தேன் அப்படின்றதுனால தான் ஒரு லாங் டேஸாக நான் வந்து வீடியோ எதுவுமே அப்லோட் பண்ணவே முடியல. அங்கே வந்து ரொம்ப ஹெக்டிக்காக இருந்துச்சு. அப்படி அங்கே தூத்துக்குடி, சென்னை இப்படி மாறி மாறி ரொம்ப பிஸியாகவே போயிட்டு இருந்துச்சு ஒரு டூ வீக்ஸாக. அதனால் எந்த ஒரு வீடியோவும் போட முடியல. இப்போ நம்ம திரும்ப பழையபடி நம்ம வேலைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம வழக்கமான நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம வேலை தான். நமக்கு என்னது ரொம்ப ஸ்பெஷலானது மீன் தான். சின்ன சின்ன மீன் வாங்க போனோம் அப்படின்னா மீன் வந்து பயங்கர ரேட்டு. எப்போவுமே நாங்கள் வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நாங்கள் ஃபிஃப்டி ருபீஸ்க்குலாம் வந்துட்டு எவ்வளோ மீன் வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்ட்டு. இப்போ அந்த மீன் வந்துட்டு எவ்வளோனா ஒரு மீனே வந்துட்டு ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. என்னடா நம்ம லாங் டேஸ்க்கு அப்புறம் இங்கே வந்து நல்ல மீன் சாப்பிட்லான்னு வந்தோம் அப்படின்னா இவ்வளோ ரேட் சொல்கிறாங்களே, எப்படி நான் அதை கேட்க அப்படின்ட்டு அவங்கள ரொம்ப கஷ்டப்பட்டு பேரம் பேசி அதுக்கப்புறம் ஒரு மீன் டுவெண்ட்டி ருபீஸ் நாங்கள் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினோம். ஒரு நாலு மீன் கொஞ்சம் நல்லா பெரிய மீனாக இருந்துச்சு, ஒன்று மட்டும் கொஞ்சம் ஸ்மால் குவான்டிட்டி தான். பட் எனிவே ஓகே. ஆனால் எனக்கு எதுவும் சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆகலை. நாங்கள் வந்து நிறைய மீன் சாப்பிட்டு பழகிட்டோம் அப்படின்றதுனால இது வந்து மொத்தமே ஒரு அஞ்சு மீன் தான் இருந்துச்சு. ரொம்ப பார்த்து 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 அப்படியே சாப்பிட்ட மாதிரி. என்னன்னு தெரில, மழையும் ரொம்ப இங்கே இருந்த மாதிரி இல்லை. பட் எனிவே என்ன ரீசனுக்காக மீன் ரேட் இப்படி கூடுச்சு அப்படின்றது எங்களுக்கு தெரியலை. சரி பார்க்கலாம், இனி அப்கமிங் வீடியோஸில் வந்து நமக்கு நல்ல மீன் கிடைக்குதா, நிறைய கிடைக்குதா, எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். Thanks for வாட்சிங்.